பாவத்திற்கு நேராக உங்களை இழுத்து செல்லக்கூடிய, தேவனுடைய உறவிலிருந்து உங்களை பிரிக்கக்கூடிய, சாத்தானுக்கு அடிமைப்படுத்தக்கூடிய சோதனையை கொடுக்கின்ற எண்ணங்களை நீங்க இப்படிதான் எதிர்த்து நிற்க முடியும். It is written. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் என்னை பாவங்களற கழுவி இருக்கிறது என்று எழுதி இருக்கிறதே. நான் ஆவியில் புதிய சிருஷ்டியாக இருக்கிறேன் என்று எழுதி இருக்கிறதே. நீ பாவி, உனக்கு உன் மேல தேவன் கோபமாக இருக்கிறார் என்று அவன் எண்ணங்களை கொடுத்தால், ஏற்கனவே பாவம் செஞ்சுட்ட, இன்னும் முழுசும் நம்ம பாவம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி அப்படி போறது இல்ல. ஒரு விசுவாசியோட வாழ்வு அப்படி அல்ல. நீதிமான் ஏழு முறை விழுந்தாலும் அவன் எழுந்திருப்பான். தேவன் தூக்கி விடுவதற்கு அவர் காத்து கொண்டிருக்கிறார். அவருடைய கிருபை காத்து கொண்டிருக்கிறது. இந்த பாவம் செய்யற இயல்பு என்னிடத்தில் இல்லை. தேவ பரிசுத்தம் எனக்குள் இருக்கிறது. அவருடைய நீதி எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய மன்னிப்பு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாவம் என்னை மேற்கொள்ள முடியாது என்று எழுதியிருக்கிறதே. தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான், ஏனென்றால் தேவனுடைய வித்து அவனுக்குள் இருக்கிறது என்று எழுதியிருக்கிறதே. நான் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் என்னை மேற்கொள்ள முடியாது என்று எழுதியிருக்கிறதே. இப்படிதான் நீங்க அந்த சோதனையை கொடுக்கின்ற எண்ணங்களை எதிர்த்து நிற்க முடியும். ஹல்லேலூயா. Praise the Lord.